வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா உசிலம்பட்டிக்கு பக்கத்தில் பேரையூர். பேரையூரில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா சொக்கம்பட்டின்னு இருக்குது. சொக்கம்பட்டியை தாண்டி பார்த்தீங்கன்னா சாலிச்சந்தை. அங்கே வந்து ஒரு விவசாயியத்தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவரோட தோட்டத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். எந்த மாதிரி அவர் வந்து பராமரிப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லி நம்மளுடைய மூத்த விவசாயின்னு கூட சொல்லலாம், அதுதான் உண்மை. ஸோ அவர் வந்து எந்த அளவுக்கு அவரோட தோட்டத்தை பராமரித்து பண்ணிகிட்ருக்காருன்றத விஷயத்த நம்ம பார்க்குறதுக்காக நம்ம வந்திருக்கோம் நண்பர்களே. தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து இந்த அளவுக்கு அவர் வந்து காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அடர்த்தியான முறையில் வந்து நல்லா தளதளன்னு அவருடைய மல்பெரி நாற்றுக்கள் வந்து நம்மளுக்கு பார்த்தோம். உள்ளே போகிறதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பயமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரோட அடர்த்தியாக வந்து அவருடைய காடு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு க தழைகள் வந்து விட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா மூணு வருஷ பிளான்டேஷன். இந்த நாற்று பார்த்திங்கன்னா மூணு வருஷம் ஆச்சு நடவு பண்ணி. அந்த தோட்டத்தோட மண் வளத்தை பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா கரம்ப மண், நல்லா வந்து கரம்ப மண் இது. அப்படியே கருப்பு கலரில் இருந்துச்சு பார்த்திங்கன்னா மண்ணே. அந்த அளவுக்கு உரம் போட்டு உள்ளே நடந்து போகும் நடந்து போகும்போது பார்த்திங்க அப்படின்னா பொது பொதுன்னு இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து இதுக்கு இது வரைக்குமே வந்து இயற்கை உரங்கள் தான் அவர் போட்டு பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அதனால் அவருடைய மல்பெரி செடிகள் பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக வந்து நல்லாவே வளர்ந்துருக்கு. அவர் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மூணு ஸ்டெம்புகளில் இருந்து மேக்ஸிமம் அஞ்சு ஸ்டெம்புகள் நம்ம சொன்ன மாதிரியே அஞ்சு ஸ்டெம்புகள் வர மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே பார்த்திங்கன்னா தோட்டம் செம்ம அருமையாக இருந்துச்சுங்க. நல்ல ஒரு விசிட்னே சொல்லலாம். நம்ம வந்து பார்த்து அவர் அந்த விவசாயியும் பார்த்து நம்ம பேட்டி கண்டோம். அந்த பதிவு நான் உங்களுக்கு பதிவிடலை. சில விதிகளும் அவர்கள் சொன்னார், எப்படி பண்ணணும் என்ன செய்யணுன்றதை மூத்த விவசாயியான அவர்கிட்டையும் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நல்ல முறையில் பண்ணிகிட்ருக்கதா சொல்லி சொன்னார். இது அவரோட ஷெட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஷெட்டோட வந்து நம்மளுக்கு ஏசிசி பிளாக்லேயே அவர் பில்ட் பண்ணியிருக்காரு. ஏசிசி பிளாக்லேயே கட்டி இந்த அளவுக்கு தோட்டத்தை மெயின்டைன் பண்ணி பார்த்துட்ருக்காரு. நாலுக்கு ரெண்டு என்ற இணைவரிசையில் தான் அவர் வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்காரு நண்பர்களே. இந்த இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஷெட்டுக்குள்ளே அவர் வந்து புழு வளர்த்துட்ருக்காரு. நான்காம் பருவத்தில் இருக்குது. தோல் உரிப்பு முடிஞ்சு நான்காம் தோல் உரிப்பு முடிஞ்சு கிட்டத்தட்ட நம்மளை மாதிரி தான் நான்காம் தோல் உரிப்பு முடிஞ்சு அவர் வந்து இறை கொடுத்துட்ருக்காரு. ஃபஸ்ட்டு இறை இன்றைக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட புழுக்கள் பார்க்கலாம் பாருங்களேன். ஸோ இந்த அளவுக்கு அவருடைய மல்பெரியிலேருந்து வர்ற புழுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டு வர்ற புழுக்கள் வந்து நல்ல ஆரோக்கியமான புழுக்களாக இருக்குது. ஆவரேஜாக எல்லாமே ஒரே வந்து ஈவனாக இருக்குது பாருங்களேன். எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஒரே மாதிரி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஈவனாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு எப்படி இந்த ஈவன் கிடச்சி அப்படின்னா அவரோட பராமரிப்பு தான். அவரோட பராமரிப்பு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நல்லா அருமையாக வந்து தோட்டத்தையும் சரி ஷெட்டையும் சரி ஈக்குவலாக வந்து பராமரிக்கிறதுனால தான் வந்து இந்த அளவுக்கு வந்து நல்ல புழுக்கள் வந்து ஒரே தரமான புழுக்களாக வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு நண்பர்களே.
எந்த அளவுக்கு நம்ம ஊட்டச்சத்து உள்ள இலைகள் நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய புழுக்கள் வந்து ஒரே மாதிரி ஒரே சமமாக வந்து சீர்தோஷ நிலையில் நல்லா வளர ஆரம்பிக்கும்னு சொல்லி அவர் நம்மளுக்கு சொன்னார். அதே மாதிரி தோட்டத்தை முழுக்க முழுக்க எருக்கள் போட்டு மல்பெரி செடிகளை வளர்க்குறதுக்கான ஐடியாவும் அவர் சொன்னார் நண்பர்களே. இந்த மாதிரி பட்டுப்புழுக்கள் பார்த்திங்க அப்படின்னா ஒரே சீராக வளர்த்தெடுப்பதற்கு முழுக்க முழுக்க மல்பெரி வளர்ப்பு முறையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.